மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக திகழ்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் vakram பெற்று உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இதுவரையில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்ச நிலையிலிருந்து தற்போது ஜென்மராசிக்குள் வக்ர நிலைக்கு மாறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் புதனும் வக்ரகதிக்கு திரும்பி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி நகர இருக்கிறார். முன்னதாகவே உங்களுடைய ஜென்மராசிக்குள் பிரம்மாண்டக்காரரான ராகு பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். மற்றும் ஒரு சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் கேதுவையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். எனவே ராகுவால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். கற்பனையான எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். ஆன்மீகத்தில் நாட்டங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலங்களாக திருமணத்தடை தோஷங்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவை அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து அற்புதமான அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய தருவாயில் ராகு ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகுவுடன் சேர்க்கை பெற்று சுக்கிரன் பயணிப்பதோடு மட்டுமில்லாமல் புதனோடும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய விரயச் செலவுகளை முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் எந்தவிதமான சிரமங்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது.
இந்த நல்ல நேரத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இனிமையும் சந்தோஷமும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. ராகு சுக்கிரனுக்கு நட்புக்கிரகமாக இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது அதிர்ஷ்டகரமான நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் அறிவுறுத்துகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராகு சேர்க்கையால் பணதன வசிய யோகம் அபரிவிதமாக ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் பண வரவுகள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் ராகு சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டு பின்னோக்கி செலவுஸ்தானத்தை நோக்கி நகர்வது என்பது அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜென்மசனி ஆதிக்கம் துவங்கும் தருவாயில் இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் ராகு புதன் சேர்க்கை அமைப்பு காரணமாக அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திலிருந்து ஏழரை சனி காலகட்டத்தின் கடுமையான காலகட்டமான ஜென்ம சனி காலகட்டம் ஆரம்பிக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். என்றாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் சனியால் உங்களுக்கு இருக்காது. என்றாலும் சிறிதளவான விழிப்புணர்வுடன் கவனத்துடன் இருந்தாலே பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான சிரமங்களை பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்த்துக் கொள்ள முடியும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு கேதுக்கள் சுக்கிரன் புதன் போன்ற கிரக நிலைகளை தவிர மற்ற கிரகங்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான குரு மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் vakram நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பின் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் நிச்சயமாகவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்குவதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை நிச்சயமாகவே நீங்கள் நிறைந்து பெற முடியும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு சமமான வலிமை பொருந்திய சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைவதால் நீதி தவறாத நீதிமானாக நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல மாறுதல்கள் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டத்தில்தான் பெரும்பான்மையானவர்கள் வாழ்க்கையின் உச்ச நிலைக்குச் சென்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூமிகாரராக பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் vakram நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டு விரைவில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இருக்காது என்பதை சனி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுகிறார். இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் சூரியன் பலமாக நுழைகிறார். இந்த அமைப்பும் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரனுடைய அமைப்பு, அதாவது உச்சநிலையில் சஞ்சரித்து vakram பெற்று மீண்டும் உச்சநிலைக்கு திரும்பக்கூடிய காலகட்டம் வரைக்குமே அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை அருமையாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சில மாதங்களுக்கு சுக்கிரன் தொடர்ந்து உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளையும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான நல்ல நகர்வுகளையும் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகராக மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரனும் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்தாலும் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் குடும்பத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்த அல்லது திட்டமிட்டதை விட மிகச் சிறப்பாக கைகூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை முழுவதுமாக உடைத்தெறிந்து முன்னேற்ற பாதைகளை நோக்கி நகரக்கூடிய விதத்தில் மிகவும் பலமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறிதளவான எளிதான மருத்துவ சிகிச்சையால் உங்களுடைய உடல் நலம் அபிவிருத்தி அடையக்கூடிய விதத்தில் புத்துணர்ச்சி உற்சாகம் பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக திறம்பட செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றியான அச்சம் சற்று உருவானாலும் கூட அவற்றை எளிதாக கையாளக்கூடிய விதத்தில் திறம்பட இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் செயலாக்கம் செய்வதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே சுக்கிரன் வாரி வழங்குகிறார். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் சுக்கிரன் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் பாராட்டுகளையும் பரிசுகளையும் விருதுகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகளும் மக்கள் மத்தியில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. மாநில மத்திய அரசாங்கத்தின் விருதுகள் சலுகைகள் போன்றவற்றை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் ஜென்மசனியாக இருந்தாலும் மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார்.
வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் பொறாமைகளையும் போட்டிகளையும் சூழ்ச்சிகளையும் திறம்பட கையாண்டு உங்களுக்கான இடத்தை தக்கவைத்துக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வங்கிகளின் ஆதரவு நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக உங்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். விரிவுபடுத்தும் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான எந்த விதமான காரிய தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் செம்மையாக சிறப்பாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நோக்கி நகர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது.
இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பரஸ்பர அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான சிக்கல்கள் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பல்வேறு விதங்களில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து இந்த தருணத்தில் கண்டிப்பாக உண்டு.
விவசாயம் ரீதியான பணிகளில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அத்தியாவசியமான வசதிகளில் எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நல்ல பலன்கள் இந்த நேரத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். புதிய வாகனங்கள், வீட்டுமனை, வீடு, நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு பணியை கையாண்டாலும் அவற்றை பிரமாண்டமாக அதிரடியாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றின் பலன்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள், இடர்பாடுகள் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு எளிதாக இனிதாக அள்ளிக் கொடுக்கிறார். முன்கோபப்படாமல், உணர்ச்சிவசப்படாமல், பதட்டப்படாமல் பல்வேறு விதங்களான காரியங்களை திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் அரசியல் ரீதியான விஷயங்கள் இனிதாக கிடைக்கும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சாதகம் இல்லாத காரியங்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த விஷயங்களில் கூட நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான அருமையான யோகங்கள் நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள அம்மனை வழிபடுங்கள்.